சிவாய நம. ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்கள் உழவாரப்பணி திண்டிவனம்ல இன்னைக்கு ராத்திரி 9 மணி ஆகுது. காலையிலேருந்தே வேலை செஞ்சிட்ருக்குறோம். இந்த ஜல்லி வேலை காம்பவுண்ட் செவருக்கு முடிச்சிடணும் அப்படின்னு. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம.
முரளி ஐயா சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மாவட்டத்தில் இன்றைக்கி ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களுடைய ஆசீர்வாதத்தினால இன்றைக்கி வேலை நடந்துகிட்டு இருக்கு. பாருங்கள், சென்டரிங் அடித்து இன்றைக்கே போட்டுட்டோம். அவ்வளோ மழை, வேலை செய்ய முடியாதுன்னு நினச்சோம். சரி, எப்படியாவது ஆண்டவனுடைய ஒர்க்கு, நம்மளுடைய பக்தர்கள், அதனால் ஆண்டவனுடைய வேலையை விட்டுற முடியுமா? அதனால் எடுத்து எல்லாத்தையும் வேலையை முடிச்சாச்சு.
சிவாய நம, சிவாய நம,
சிவாய நம. எல்லாருக்கும் நன்றி.
சிவாய நம. வெங்கடேஷ் ஐயா சிவாய நமயா, சிவாய நமயா, சிவாய நம,
ஏதாவது ஸ்பான்சர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களை கான்டாக்ட் பண்ணவும். சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம. மேஸ்திரி ஐயா சிவாய நம. முருகன் ஐயா சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். விஜயா சிவாய நம,
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நீங்கள் யாராச்சும் உதவி பண்ணுற மாதிரினா ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் குழுவுடைய அணுகுங்க. எல்லாமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொருள் உதவி இல்லை பண உதவி பண்ணுங்க. நன்றி.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம,
சிவாய நம. கோயிலுக்கு தான், எங்களுக்கு இல்லை.
சிவாய நம.
பத்தாத்தனா?